இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் பைமோட். எடை குறைத்தல் முதல் மலச்சிக்கல் வரை சுரைக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். சுரைக்காயில் சுமார் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் நீர்ச்சத்து நிரம்பியுள்ளது. இதனால் நம் உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் போதுமான நீர்ச்சத்து வழங்கி புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் இது உதவிகரமாக இருக்கிறது. சுரைக்காய் என்பது அதிக நீர்ச்சத்து கொண்ட கோடை காலத்தில் விளையக்கூடிய காய் வகையாகும். இந்தியாவில் அதிகப்படியாக விளையும் இந்த காயானது உடலுக்கு ஏராளமான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகும். குறிப்பாக தமிழர்களின் உணவு கலாச்சாரத்தில் சுரைக்காய் கண்டிப்பாக இடம் பிடித்து விடுகிறது. சுரைக்காய் சுமார் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் நீர்ச்சத்து நிரம்பியுள்ளது. இதனால் நம் உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் போதுமான நீர்ச்சத்து வழங்கி புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் இது உதவிகரமாக இருக்கிறது. வைட்டமின் சத்துக்கள், நீர்ச்சத்து, நார்ச்சத்து போன்றவை சுரைக்காயில் உள்ளன. வயிறு, இதயம் ஆகியவற்றின் நலம் காக்கிறது மற்றும் பல்வேறு ஆரோக்கிய பலன்களை சுரைக்காய் அளிக்கிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களும் இரத்த அழுத்தத்தை குறைக்க விரும்புபவர்களும் இதை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். உடலுக்கு நீர்ச்சத்து கிடைக்கும். சுட்டெரிக்கும் மே மாத வெயில் தொடங்கி இருக்கிறது. இந்த சமயத்தில் உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். வெப்பக்காற்று வீசுவதால் எண்ணற்ற தொந்தரவுகள் ஏற்படும். இத்தகைய சூழலில் நம் உடலுக்கு மிக அதிகப்படியான நீர்ச்சத்து வழங்குவது அவசியமாகும். வெறுமனே தண்ணீர் அருந்துவது மட்டும் பலன் அளிக்காது. ஆகவே நீர்ச்சத்து நிரம்பிய காய்கறிகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் சுரைக்காய் நல்ல தேர்வாக அமையும். உடல் எடையை குறைக்க உதவும். சுமார் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து நிரம்பிய சுரைக்காயில் கலோரிகள் மிக குறைவு. அத்துடன் நிறைவூட்டப்பட்ட கொழுப்புகள் எதுவும் கிடையாது. நிறைந்த நார்ச்சத்து கொண்ட சுரைக்காய் செரிமான சக்தியை மேம்படுத்தும். இதில் vitamin B, C, A, K மற்றும் இ, இரும்புச்சத்து, மெக்னீசியம் உள்ளிட்ட சத்துக்கள் நிரம்பியுள்ளன. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உப்பு சத்து, பொட்டாசியம், முக்கியமான தாதுக்கள் நிரம்பிய சுரைக்காய் நமக்கு இதயம் சார்ந்த நோய்கள் வராமல் தடுக்கும். குறிப்பாக ஹைப்பர் டென்ஷன் பிரச்சனைக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். உடலில் கொழுப்பை குறைக்கவும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். இதயத்திற்கும் அங்கிருந்து பிற உடல் உறுப்புகளுக்கும் சீரான இரத்த ஓட்டம் நடைபெறுவதை உறுதி செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு தீர்வு தரும். நிறைந்த நார்ச்சத்து, நீர்ச்சத்து ஆகியவை இருப்பதால் இது உணவை எளிமையாக செரிமானம் செய்ய வைக்க உதவிகரமாக இருக்கும். இது மட்டும் அல்லாமல் மலச்சிக்கல், அசிடிட்டி, வாயு போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவும். மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும்.
சுரைக்காய் சாம்பார், கூட்டு போன்ற உணவாக எடுத்துக்கொள்ளலாம். சில சமயம் ஜூஸ், சூப் போலவும் எடுத்துக்கொள்ளலாம். இது மனதில் உள்ள பாரங்களை குறைத்து மனநலன் காக்கவும் உடலுக்கு புத்துணர்ச்சி தரவும் உதவிகரமாக இருக்கிறது. இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் பைமோட்.